அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்க. உண்மையான காதல்னா என்ன? அந்த ஏஜில் பொண்ணுங்களை பார்த்தா பசங்களுக்கும், பசங்களை பார்த்தா பொண்ணுங்களுக்கும் ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். மனதளவில், உளவியல், உடல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும் ஜஸ்ட். ஆனால் அது வந்து உண்மையான லவ் கிடையாது. ஒரு சில பசங்க சொல்லுவாங்க, நான் உண்மையாக லவ் பண்ணுறேன், உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு அந்த ஏஜில் சொல்லுவாங்க. அது உண்மையான லவ் கிடையாது. அப்படின்னா காதலுக்காக உயிரை கொடுக்கறது உண்மையான லவ்வா? கிடையாது. அது உண்மையான லவ் கிடையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த பையன் பாரு காதலிக்காக உயிரையே விட்டுட்டான், இதுதான் ட்ரூ லவ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதுவும் ட்ரூ லவ் கிடையாது. நீ இறந்துட்டீன்னா உன்னை கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் வளர்த்து வந்த பெற்றோர்கள் அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? ஸோ அதுவும் உண்மையான லவ் கிடையாது. அப்புறம் உண்மையான லவ்னா என்ன? ஆத்மார்த்தமான காதல், மனதளவு தாண்டி ஆத்மார்த்தமான காதல்னு சொல்லுவாங்க. ஆத்மார்த்தமான காதல்னா என்ன? அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேங்க. இந்த கதையோட எண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க ஆத்மார்த்தமான காதல்னா என்ன அப்படின்னு. கணவன் மனைவி மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வராங்க. மனைவி அவ்வளோ அழகாக இருப்பாள், அறிவாகவும் இருப்பான். கணவன் வந்து அடிக்கடி சொல்வாப்புல, நீ ரொம்ப அழகாக இருக்கிறே பட்டு அப்படின்னு. மனைவிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கணவன் வாயால் ஒரு மனைவிக்கு அதை தவிர அழகுன்னு சொன்னாவே ஒரு சந்தோஷம்தான். அப்புறம் ஹாப்பியாக வாழ்ந்துட்டு வராங்க. அஞ்சாறு வருஷம் வாழ்ந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிருதுன்னா, மனைவியோட கை கால்லாம் வந்து ஒரு தோல் நோய் மாதிரி வந்துருச்சு. கை காலெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி வந்த பிறகு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர் டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. அண்ட் then சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுக்குறாரு டாக்டர். அப்புறம் கணவன் வந்து சரியாயிரும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு வர்றாங்க. அப்போ கொஞ்ச நாள் கழித்து ஆஃபீஸ் வேலை வருது. வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை. யாருக்கு? கணவனுக்கு. நான் ரெண்டு நாள் கழித்து திரும்பி வந்துடுறேன்ப்பான்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வரும்போது எதிர் எதிர்பாராத விதமாக, யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஒரு க ரெண்டு கண்ணுமே ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் ரெண்டு கண்ணுமே தெரியாமல் போயிடுது. அப்புறம் கால்லயும் நல்லா அடி அவருக்கு. அப்புறம் வந்து மனைவி அந்த இடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ரெண்டு கண்ணு இல்லாமல் இருந்தால் என்ன, நான் உங்களுக்கு ரெண்டு கண்ணாக இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி நல்லா கவனிச்சுக்கிறா. ஃபஸ்ட்டே நல்லா கவனிப்பா, கணவனை வந்து நல்லா பார்த்துப்பா, அவ்வளோ அன்பாக இருப்பாள். இப்போ வந்து ரெண்டு மடங்கு மேலே போய் நல்லா கவனிச்சுக்கிறா. ஏன்னா கணவனுக்கு கண்ணும் தெரியல, ஆக்சிடெண்ட்டில் காலும் இதாக இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக கணவனுக்கு வந்து கால்லாம் சரியாயிருது. ஆனால் கண்ணு ரெண்டு சரிப்படுத்த முடியல, அவருக்கு ரெண்டு கண்ணு தெரியல. மனைவிக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, தோல் நோய் வந்து எல்லா பக்கம் பரவ ஆரம்பிச்சு மூஞ்சி ஃபுல்லும் வந்து ஒரு மாதிரி திட்டு திட்டா கருப்பு கருப்பாக வந்து மூஞ்சிலாம் ஒரு மாதிரி ஆகி அசிங்கமாக போயிடுது மூஞ்சியே. மனைவி வந்து கணவன்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை அப்படின்னா, சொன்னால் அவர் ஃபீல் பண்ணுவார், என் அழகை பார்த்து ரசித்த மனிதன் என் கணவன். அவர்கிட்ட போய் என் மூஞ்சில இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால் ரொம்ப ஃபீல் பண்ணுவார். அவன் மனைவியும் சொல்லலை. அப்புறம் கொ கொஞ்ச நாள் ஆகுது, தோல் நோய் ரொம்ப பரவ ஆரம்பித்து எல்லா பக்கம் பரவி பெரிய பிரச்சனையாகி, அதாவது நோய் தீர்க்க முடியாத அளவுக்கு ஆகி மனைவி வந்து என் எல்லா பக்கம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் சரிப்படுத்த முடியல, இறந்துடுறாங்க. மனைவி இறந்த பிறகு அப்புறம் இறுதிச் சடங்குக்கெல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்களா, வர்றாங்க. எல்லோரும் வந்து ஆறுதல் கூறுறாங்க. நீ என்னப்பா நீ பண்ணுவ, நீங்கள் நல்லா வசதியாக இருக்கிறேப்பா, நீ உனக்கு ரெண்டு கண்ணும் தெரியல, இத்தனை நாள் உன் மனைவி உன்னை அப்படி அழகாக பார்த்துக்கிட்டா, இனிமேல் உன்னை யார் பார்த்துக்க போகிறா, உனக்கு தான் வசதி இருக்குதுல்ல, உன்னை பார்த்துக்கிறக்காவது இன்னொரு கல்யாணம் நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த கணவன் சொல்கிறாப்புல, இந்த இடத்த நீங்கள் நோட் பண்ணணும், எனக்கு எப்போவோ ரெண்டு கண்ணு தெரிஞ்சுது, என் கால் குணமாக முன்னாடியே என் ரெண்டு கண்ணுமே சரியாயிடுச்சு, அப்புறம் ஏன் நீ வந்து சொல்லல, இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்தியா கண்ணு தெரியாமல் அப்படின்னு கேட்டாங்க. நான் நடிக்கல, என் மனைவிக்கு எனக்கு கண்ணு தெரியும்னு சொன்னால் ரொம்ப ஃபீல் பண்ணுவா, ஏன்னா என் மனைவிக்கு தோல் நோயெல்லாம் வந்து மூஞ்சி ஃபுல்லு பரவிருச்சு, எனக்கு கண்ணு தெரியும்னு சொன்னால் அவள் வந்து ஃபீல் பண்ணுவா, ஐயோ நம்ம அசிங்கமாக இருக்கே நம்ம மூஞ்சி, நம்ம கணவன் நம்ம மூஞ்சி இப்படி பார்க்குற, நம்ம கணவன் இப்படி நம்ம அழகான மூஞ்சி பார்த்த கணவர் இப்போ அசிங்கமான மூஞ்சி பார்க்குறேன்னு சொல்லி அவள் மனதளவில் ஃபீல் பண்ணுவா, அதனால் நான் கண்ணு தெரியாத மாதிரி நடித்தேன். தென் அவள் நான் வந்து ஆஃபீஸ் விஷ ஆஃபீஸ் விஷயமாக நான் வெளியூர் போகல, அவளுக்கு தோல் நோய் கைகால் வர ஆரம்பித்த பிறகு டாக்டர்கிட்ட தனியாக கூப்பிட்டு நான் பேசினேன். அவர் அப்போவே சொல்லிட்டார் இந்த நோய் சரிப்படுத்த முடியாதுன்னு. என் மனைவி தைரியத்துக்காக தான் நான் பொய் சொன்னேன், சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். நான் ஆஃபீஸ் வேலையாக வெளியில் போகல, நான் அமெரிக்கா போய் என் மனைவி ரிப்போர்ட்டில் எடுத்துகிட்டு போய் ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட காமிச்சேன், எப்படியோ சரிப்படுத்தி ஆகும்னு கெஞ்சினேன். ஆனால் டாக்டர் எல்லாம் வந்து இனி முடியாது, உங்கள் மனைவி இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கிறாங்க, இந்த கால் கையில் வந்த இது வந்து மூஞ்சியில் வரும், அப்போ கொஞ்ச நாள் ஆனால் இறந்துருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இதை போய் நான் அவங்ககிட்ட சொன்னால் ரொம்ப ஃபீல் பண்ணுவாள், எனக்கு கண்ணு தெரியும்னு சொன்னாலும் நம்ம மூஞ்சி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவான்னு சொல்லி நடிச்சுன்னு சொல்கிறாரு. ஸோ பாருங்கள், மனைவி ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறக்கா கண்ணு தெரியாத நடித்த கணவன், கண்ணு தெரியாதவன் நடித்த கணவன், கண்ணே ரெண்டு இல்லாட்டி பரவாயில்ல தன் கணவனும் நல்லா பார்த்துக்கோன்னு இறுதி காலத்து வரையிலும் அவள் சாகும் வரையிலும் அவள் நோயை பற்றி கவலைப்படாமல் கணவனை அப்படி அழகாக பார்த்துக்கிட்ட மனைவி. இதுதாங்க ஆத்மார்த்தமான காதல், இதுதாங்க உண்மையான காதல். இன்னொன்றுங்க, நிஜமே நடந்த விஷயம். அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் வந்து ஒரு தம்பதியர்கள் மே எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க, கணவன் மனைவி, குழந்தை குட்டி எல்லாமே இருக்குது. எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் அடிக்கடி பேசிக்குவாங்களாமா. என்ன பேசிக்குவாங்களாமா, ரெண்டு ரெண்டு பேர்த்து உயிர் ஒன்றா போயிடணும், அது எப்படி நடக்கும், சாத்தியமா? எல்லோரும் என்ன தான் நம்ம ஒற்றுமையாக இருந்தாலும் நம் ஒட்டுக்கா போகுமா, சாத்தியம் இல்லையே. ஆனால் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஆசை, நான் இல்லாமல் நீ இருக்க மாட்டேன், நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், ரெண்டு பேர்த்து உயிர் ஒன்றா போகணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்களாமா. ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது, டீ குடிக்கும்போது, வெளியில் போகும்போது அவ்வளோ ஒற்றுமையாக ரெண்டு பேரும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு என்ன ஆச்சரியம்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒட்டுக்கா உடம்பு சரியில்லாமல் போயிருக்குது. ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறாங்க. அங்கே இருக்கிற நர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர்த்து உயிர் ஒன்றா போச்சாமா, அவங்களோட மூச்சு ஒரே நேரத்தில் நின்றுச்சாமாங்க. இது வந்து அதிசயம், இது வந்து நிஜமே நடந்தது. அப்புறம் இது வந்து பெருசு என்ன, அவங்க எழுபத்தஞ்சி வருஷம் தம்பதியர்கள் ஒட்டுக்கா உயிர் போ ஒட்டுக்கா உடம்பு சரியில்லாமல் போயிருக்குது, ஒட்டுக்கா உயிர் போயிருக்குது. ஒரு ஆத்மார்த்தமான காதலுங்க. அப்புறம் அந்த அவங்களோட மகள் எல்லாம் விசாரிக்கும் போது அம்மா அம்மா அப்பா அவ்வளோ ஒற்றுமையாக இருப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன சண்டைகளாக வரும், ஆனால் அவங்களுடைய காதல் வந்து ஆத்மாத்மானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க ஆத்மாத்மான காதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வானவில் இப்போ வந்து சின்ன சின்ன கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதை பெருசுப்படுத்தக்கூடாது. ஏன்னா வானவில்ல ஏழு நிறம் இருக்குது, எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமா?